ஆறாம் வகுப்பு கணிதம் பாடம் 1 பயிற்சி 1.5 கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் சம், மிக சிறிய இயல் எண்ணிற்கும் மிக சிறிய முழு எண்ணிற்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. மிக சிறிய இயல் எண்ணா என்ன அப்படின்னா 1, மிக சிறிய முழு எண்ணுனா என்னன்னா 0. அப்போ 1லேருந்து 0வை கழிச்சோன்னா என்ன வரும் வித்தியாசம்? 1. 17 பெருக்கல் டேஸ் is equal to 34 பெருக்கல் 17. இது வந்து என்ன பண்புனா பரிமாற்று பண்பு. 17 அங்கே போட்டிருக்கோமோ, அப்போ இங்கே என்ன நம்பர் மிஸ்ஸிங்காக இருக்குன்னா 34. ஓர் எண்ணுடன் டேஸை கூட்டும்போது அந்த எண் மாறாமல் இருக்கும். எந்த எண்ணு கூட நம்ம கூட்டுறோம், இப்போ 2 கூட எந்த நம்பரை கூட்டும்போது 2 கிடைக்கும், 0 கூட்டும்போது தான் நம்மளுக்கு 2 கிடைக்கும். ஓகேவா? டேஸால் வகுப்பது என்பது வரையறுக்கப்படவில்லை அப்படின்னா 0வால் வகுக்கும்போது நம்மளுக்கு அந்த நம்பர் வரையறுக்க முடியாது. ஓகேவா? இது 5ல் ஓர் எண்ணை டேஸால் பெருக்கும்போது அந்த எண் மாறாமல் இருக்கும் அப்படின்னா இப்போ 2 கூட எந்த நம்பர் பெருக்கும்போது 1 2 கிடைக்கும், 1 பெருக்கும்போது தான் 2 கிடைக்கும். ஓகேவா? இப்போ ஒரு எண்ணை 1ஆல் பெருக்கும்போது அந்த எண் மாறாமல் இருக்கும். சரியா தவறா? ஃபர்ஸ்ட் ஒன், முழு எண்களின் பெருக்கல் சமணி 0 ஆகும். ஓகேவா? முழு எண்களோட பெருக்கல் சமணி என்னன்னா 0 ஆகும் அப்படின்னா இது வந்து தவறு. ஏன்னா நம்மளுக்கு கூட்டல் சமணி தான் 0. ஓகேவா? பெருக்கல் சமணி வந்து என்னன்னா 1. இப்போ நம்மளுக்கு இதுக்கு ஆன்சர் வந்து என்னன்னா தவறு. அடுத்த செகண்டு, இரு முழு எண்களின் கூடுதல் அதன் பெருக்கு தொகையை விட குறைவானதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? இரண்டு முழு எண்களுடன் கூடுதல் அதனுடைய பெருக்கு தொகையை விட குறைவானதாக இருக்கும். இதுக்கு ஆன்சர் வந்து என்ன அப்படின்னா தவறு. தேர்ட் ஒன், முழு எண்களில் கூட்டல் மற்றும் பெருக்கல் ஆகியவை சேர்ப்பு பண்புடையவை. கூட்டலுக்கும் சேர்ப்பு பண்பு உண்டு, பெருக்கலுக்கும் சேர்ப்பு பண்பு உண்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் சரி. முழு எண்களில் கூட்டல் மற்றும் பெருக்கல் ஆகியவை பரிமாற்று பண்புடையவை. பரிமாற்று பண்புல கூட்டலும் உண்டு பெருக்கலும் உண்டு. அப்போ இதுக்கும் வந்து என்னன்னா சரி. முழு எண்களில் கூட்டல் மீதான பெருக்கல் பங்கீட்டு பண்புடையது. இதுவும் பண்பு நம்மளுக்கு இருக்கு. அப்போ அதுக்கு ஆன்சர் என்னன்னா சரி. கீழ்காணும் வினாக்களை பெறும் பண்பு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து 75 + 34 = 34 + 75. இது வந்து என்ன பண்பு அப்படின்னா இது வந்து பரிமாற்று பண்பு. ஓகேவா? அதுவும் என்னென்னா இடையில வந்து கூட்டல் இருக்கு. அப்போ கூட்டலின் மீது பரிமாற்று பண்பு, கூட்டலின் பரிமாற்று பண்பு. அடுத்தது 12 பெருக்கல் 4 பெருக்கல் 8 = 12 பெருக்கல் 4 பெருக்கல் 8. இது வந்து 3 நம்பர் இருக்கா? இந்த 12 4 நமக்கு ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்குது. இங்கே 12 தனியாக இருக்குது, 4 8 ப்ராக்கெட்டில் இருக்குது. அப்போ இது என்ன பண்புன்னா சேர்ப்பு பண்பு. இது பெருக்கலின் சேர்ப்பு பண்பு. பெருக்கல் குறி இருக்கனால பெருக்கலின் சேர்ப்பு பண்பு.
இது வந்து 50 + 0 = 50. இது வந்து என்னது? சமணி. ஓகேவா? இது என்னது? கூட்டல் சமணி. 0 வந்து கூட்டல் சமணி. அடுத்ததில் 50 பெருக்கல் 1 = 50. இந்த 1 கொண்டு பெருக்கிறோம். அப்போ இது நம்ம 1 என்னன்னு சொல்லுவோம்னா சமணின்னு சொல்லுவோம். இது வந்து பெருக்கல் குறி இருக்கனால 1 வந்து என்னது? பெருக்கல் சமணி. அடுத்து அஞ்சாவது 50 பெருக்கல் 42 = 50 + 40 + 50 பெருக்கல் 2. இந்த 42 40 + 2 எழுதிக்கலாமா? இப்படி எழுதணும்னா இங்கே 50 இருக்கும். 50 40ஐயும் பங்கு வைக்கிறோம், 50 2ஐயும் பங்கு வைக்கிறோம். அப்போ இது என்ன பண்புனா பங்கீட்டு பண்பு. இங்கே வந்து கூட்டல் இருக்கிறதுனால கூட்டல் இங்கே இருக்குது, இங்கே பெருக்கல் இருக்கிறதுனால கூட்டலின் மீதான பெருக்கலின் பங்கீட்டு பண்பு. கூட்டலின் மீதான பெருக்கலின் பங்கீட்டு பண்பு. நாலா கணக்கு, முழு எண்களின் பண்புகளை பயன்படுத்தி சுருக்குக. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் 50 பெருக்கல் 102. சரியா? இப்போ இந்த 102 நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா 100 + 2ன்னு எழுதலாமா? 50 இன்டு 100 + 2ன்னு எழுதிக்கலாமா? இப்போ வந்து இது என்ன பண்பு நமக்கு பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா கூட்டலின் மீதான, இது கூட்டல் இருக்குது, இங்கே ஒரு பெருக்கல் இருக்குது. அப்போ கூட்டலின் மீதான பெருக்கலின் பங்கீட்டு பண்பு. இப்போ இந்த பங்கீட்டு பண்புனால இந்த 50 இதை உள்ளே கொண்டு பெருக்கிறோம். எப்படி பெருக்கு, எப்படி பங்கு வைக்கிறோம்னா 50 பெருக்கல் 100 ப்ளஸ் 50 பெருக்கல் 2. 50ஐயும் 100ஐயும் பெருக்கும்போது 5000 வருமா? 5000 ப்ளஸ் 50 ரெண்டையும் பெருக்கும்போது 100. அப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 5100. 50 பெருக்கல் 102ஓட வேல்யூ எவ்வளவு? 5100. சரி, அடுத்த செகண்ட் சம் 500 பெருக்கல் 689 மைனஸ் 500 பெருக்கல் 89. இப்போ இது வந்து பாருங்க, நம்மளுக்கு இந்த ஸ்டெப்பு இங்கே இருக்கா, இந்த ஸ்டெப்பே இருக்கா? ஆனால் இங்கே என்ன ப்ளஸ் குறி இருக்குது, இங்கே மைனஸ் குறி இருக்குது. அப்போ இது என்ன பண்பு அப்படின்னா கழித்தலின் மீதான பெருக்கல் இருக்கா இங்கே? அப்போ பெருக்கலின் பங்கீட்டு பண்பு, கழித்தலின் மீதான பெருக்கலின் பங்கீட்டு பண்பு. இப்போ இதில் ரெண்டுத்துல 500 இருக்கா? 500 பொதுவாக இருக்கா? அப்போ 500 வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா 689 மைனஸ் 89, 500 பெருக்கல் 689லேருந்து 89 கழிச்சோம் அப்படின்னா 600. இது நம்மளுக்கு பெருக்குவதற்கு ரொம்ப ஈஸி தான். 5 6 30, இதில் 2 0 இருக்கா? அடுத்தது 2 0 இருக்கா? அவ்வளோதான் நம்மளுக்கு இதனுடைய ஆன்சர் கிடச்சிடுச்சு. 500 பெருக்கல் 689 மைனஸ் 500 பெருக்கல் 89 = 3 லட்சம். இது என்ன பண்பு குறிக்குது அப்படின்னா சேர்ப்பு பண்பு. அதுலேயும் என்ன வருதுன்னா பெருக்கலின் மீது சேர்ப்பு பண்பு. எல்லாம் பெருக்கல் இருக்கா? பெருக்கல் சேர்ப்பு பண்பு. இப்போ இதை நம்ம எப்படி பெருக்கலான்னு பாருங்க. எது ஈஸியான நம்பரோ அதை நம்ம பக்கத்தில் எழுதிக்கலாம். 4 25 எழுதிக்கலாமா? 4 பெருக்கல் 25, அதை பெருக்கல் 132. 4 25 100, 100 பெருக்கல் 132. 132ஐயும் 100ஐயும் பெருக்கணும் அப்படின்னா இந்த 2 0 அதை கூட சேர்ந்துருமா? அப்போ 13,020. இப்போ இதுதான் அதுக்கான ஆன்சர். 4 பெருக்கல் 132 பெருக்கல் 25 = 13,200. அடுத்து நாலாவது 196 ப்ளஸ் 34 ப்ளஸ் 104. இது பாருங்க, கூட்டலின் சேர்ப்பு பண்பு, கூட்டலின் சேர்ப்பு பண்பு. இப்போ இது கூட்டுறதுக்கு நம்ம எது வசதி ஈஸியாக இருக்குமோ அதை பக்கத்தில் எழுதிக்கணும். 196 ப்ளஸ் 104 ப்ளஸ் 34. 196 104 கூட்டும்போது 300 வருமா? 300 ப்ளஸ் 34. 300 34 கூட்டணும் அப்படின்னா 334. 196 ப்ளஸ் 34 ப்ளஸ் 104 கூட்டும்போது 334. அவ்வளோதான் நாலாவது கணக்கு. அடுத்தது நம்மளுக்கு புறவிய வினாக்கள் கொடுத்துருக்குறாங்க. அஞ்சாவது 53 ப்ளஸ் 49 பெருக்கல் 0 என்பது எந்த நம்பர் கூட 0 பெருக்கினாலும் ஆன்சர் என்னது? 0. 59 பை 1 என்பது 51 59 1ஆல் வகுக்கும்போது ஆன்சர் என்னது? 59.
அடுத்தது ஏழாவது, ஒரு பூஜ்ஜியமற்ற முழு எண் மற்றும் அதனுடைய தொடரின் பெருக்குத்தொகை எப்போதும் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பூஜ்ஜியமற்ற முழு எண் அப்படின்னா 2 எடுத்துக்கோங்க. அதனுடைய தொடர் என்னது? தொடரினா அதுக்கு அடுத்த நம்பர் என்னது? 3. 2 3 பெருக்கும்போது 6. 6 என்ன எண்ணு? இரட்டை எண்ணு. சரி, அப்போ ஒரு பூஜ்ஜியமற்ற முழு எண் அதனுடைய தொடரின் பெருக்குத்தொகை எப்போதும் எப்படி தான் இருக்கும் அப்படின்னா ஒரு இரட்டை எண்ணாட்டு இருக்கும். அடுத்தது முன்னி இல்லாத ஒரு முழு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. முன்னி இல்லாத முழு எண் என்ன அப்படின்னா 0. 0க்கு வந்து என்னது? அதுக்கு முந்தைய எண் இருக்காது. முழு எண் தொடங்குற எண்ணே 0 தான். அப்போ அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய எண் இருக்குமானா கிடையாது, அதுக்கு முன்னி கிடையாது. 0க்கு தான் முன்னி இல்லை. பின்வரும் கோவைகள் எது பூஜ்ஜியம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? எது பூஜ்ஜியம் அல்லன்னா 2 பை 0, இதுக்கு தான் ஆன்சர் வந்து இன்ஃபினிட்டி. இதுக்கு 0 0 பெருக்கும் 0, 0 0 கூட்டும்போது 0, இதுக்கு ஆன்சர் 0, இதுக்கு மட்டும்தான் ஆன்சர் வந்து இன்ஃபினிட்டி. அப்போ இதுதான் ஆன்சர். பின்வரும் எது உண்மை அல்ல அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? இப்போ பாருங்க, எது உண்மை அல்லன்னு கேட்டிருக்காங்க. இது உண்மை, இது வந்து சேர்ப்பு பண்பு குறிக்குது, இதுவும் சேர்ப்பு பண்பு குறிக்குது, இது பங்கீட்டு பண்பு குறிக்குது. இதுதான் நம்மளுக்கு எந்த பண்பையும் குறிக்கவில்லை. அப்போ இதுதான் எனது ஆன்சர். அவ்வளோதான் அந்த பயிற்சி. Thank you.